ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு அதிமுக குரூப்புகளுக்கு ஒரு தரமான சம்பவம் வந்து காத்திருக்குங்க. அதாவது annamalai அவர்கள் வந்து நம்ம முன்னாள் முதலமைச்சர் நம்ம மதிப்புக்குரிய திருமதி ஜெயலலிதா அவர்களை வந்து தீவிர ஹிந்துத்துவ ஆதரவாளர் அப்படின்னு annamalai அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாரு. அதற்கேற்றாற் போல ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் பெருமாள் கோயில், சிவன் கோயில்னு அவங்க ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் பல முக்கியமான கோவில்கள் மட்டுமல்லாமல் சின்ன சின்ன கோவில்கள், அதாவது ஒரு கிராமத்தில் பழுதடைந்து கிடைக்கும் சின்ன சின்ன கோயில்கள், அந்த கோயில்கள் வந்து யாரு கட்டுப்பாட்டிலையும் இல்லாமல் அந்த கோயில் வந்து தனித்து விடப்பட்டிருக்கும். அந்த மாதிரி கோவில்களுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தி, அதாவது ஜெயலலிதா அவர்களுடைய சொந்த நிதியிலிருந்தோ அல்லது அவருக்கு தெரிந்தவர்களிருந்தோ அந்த கோவிலை பராமரிக்க சொல்லி பல கோவில்களை வந்து நம்ம ஜெயலலிதா அவர்கள் வந்து கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு நான் இருக்கும் பகுதியிலேயே ஒரு கோவில் வந்து ஒரு பெருமாள் கோவில் வந்து கேட்பாரற்று ஒரு தனி இடத்துல இருந்தது. அந்த கோவிலை பிரம்மாண்டமா கும்பாபிஷேகம் பண்ணி அந்த கோவிலுக்கு இப்ப தினமும் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரி ஜெயலலிதா அவர்கள் ஹிந்துத்துவா, தீவிர ஹிந்துத்துவாளர் அப்படின்னு annamalai அவர்கள் சொல்லுக்கு எடுத்துக்காட்டாக ஜெயலலிதா அவர்கள் பல சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா தற்போதுள்ள அதிமுகவில் வந்து ஜெயக்குமாரா இருக்கட்டும் மற்றும் அங்க உள்ள மூத்த தலைவர்களாக இருக்கட்டும் annamalai அவர்களை வசைபாடி கொண்டிருக்கிறார்கள். ஜெயலலிதா அவர்களை வந்து எப்படி நீ அப்படி சொல்லலாம் அப்படின்னு வசைபாடி கொண்டிருக்கிறார்கள். தற்போது அதற்கு ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு. என்ன ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அயோத்தியாவில் கரசேவை தொடங்க ஜெயலலிதா அவர்கள் ஆதரவு. இந்த நியூஸ் வந்து எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி 1992 வந்த ஒரு நியூஸ்ன்னு நினைக்கிறேன், சரியா கிளியரன்ஸா தெரியல. அயோத்தியில் கரசேவை மையம் தொடங்க ஜெயலலிதா அவர்கள் ஆதரவு. பாரதிய ஜனதா கட்சி தலைவர், அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அத்வானி அவர்கள் நம்ம ஜெயலலிதா அவர்களை பாராட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுரையை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையை மாலை முரசுல மெயின் பேஜில் அந்த கட்டுரையை போட்டு ஜெயலலிதா அவர்களுடைய அந்த போட்டோ போட்டு அத்வானி அவர்களுடைய அந்த பாராட்டை போட்டு தெரிக்க விட்டுருக்காங்க. இந்த இமேஜ் தற்போது நம்ம பாஜகவினர் வசம் சிக்கியுள்ளது. சிக்கிய இந்த இமேஜை வந்து ஷேர் பண்ணி நம்ம அதிமுக அமைச்சர், முன்னாள் அமைச்சர்களுக்கு, முன்னாள் தலைவர்களை டேக் பண்ணி இதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு சும்மா தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. அதிமுகவுடைய அபிஷியல் பேஜுக்கே டேக் பண்ணி, யோ என்னையா இது, ஜெயலலிதா அவர்கள் வந்து ஹிந்துத்துவ ஆதரவாளர் அப்படி இப்படின்னு சொன்னீங்க அப்படின்ட்டு போட்டு அதெல்லாம் கிடையாதுன்னு சொன்னீங்க. இப்ப பாருங்க, ஜெயலலிதா அவர்கள் அயோத்தியாவில் கரசேவை தொடங்க ஆதரவு கொடுத்திருக்காங்க, அதற்கு பாஜக தலைவர் அத்வானி அவர்கள் பாராட்டும் தெரிவிச்சிருக்காரு. என்னையா பித்தலாட்டம் அப்படின்ட்டு நம்ம ஜெயக்குமார் அவர்களுக்கு டேக் பண்ணி கிழிக்கிறதாக இருக்கட்டும், அதிமுக முக்கிய அமைச்சர்களுக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கு கிழிக்கிறதாக இருக்கட்டும், சும்மா தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. நம்ம பாஜக ஆதரவாளர்கள், தீவிர சங்கிகள், தீவிர காவி பக்தர்கள் எல்லாம் தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. annamalai அவர்கள் தற்போது அதிமுக ஒரு ஃபைல்ஸ் 2, அதிமுக பற்றிய ஒரு ஃபைல்ஸ் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னும் தற்போது தகவல் வந்துட்டு இருக்கு. கூடிய விரைவில் திமுகவை சல்லடை போட்ட போல அதிமுகவையும் சல்லடை போட பாஜக, annamalai தலைமையிலான பாஜக அணி வெறிகொண்டு காத்து கொண்டிருக்கிறது. தரமான சம்பவம் காத்துட்டு இருக்கு. சட்டமன்ற தேர்தலில் annamalai அவர்கள் தலைமையில நம்ம பாஜக ஆட்சி அமைப்பது உறுதி அப்படிங்கிறதுக்கு இப்போது நடக்கும் சம்பவங்களே உதாரணம். திமுக அதிமுக எந்த கட்சி வந்தாலும் annamalai அவர்களை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது. annamalai ஒரு மக்கள் தலைவர், ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் ஆயிட்டு இருக்காரு. அவரை எல்லாருமே ஒன்று சேர்ந்து எதிர்த்தீங்கன்னா அவர் எவ்வளவு பெரிய லீடர் அப்படிங்கிறத நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.